ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வறுத்து அரைத்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு அது தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டோம். அதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. 3 பீஸ் தக்காளி, தக்காளி லைட்டாக வதங்கட்டும். இதிலே ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள். அவ்வளோதான். இது இந்த சூட்லேயே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சூடு ஆறணும், அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு வேண்டியதை குக்கர் வச்சுருவோம். அதை ஃபஸ்ட்டு வதக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுருவோம். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6 பூண்டு தட்டி வச்சுருக்கிறோம், அதை போட்டுருவோம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எடுத்து போட்டுடலாம். மசாலா போட்டு ஒரு சின்ன பரட்டை பரட்டிட்டு மட்டன் சிக்கனை போட்டு வேண்டியதான். சாரி, சிக்கனை போட்டு வேண்டியதான். சிக்கன் கிரேவி கொதி வருது. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுக்கிற சிக்கன் எடுத்து போட்டுருவோம். போட்டு அந்த மசாலாவில் ஒரு 2 நிமிஷம் பரட்டுவோம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட சஜஷனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.